கோவையில் நடைபெற்ற ஸ்கேட்டிங் போட்டியில் நீலகிரி மாவட்டம் RARS ஸ்கேட்டிங் அகாடமி சார்பில் கோச் அஜய் தலைமையில் 8 மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. Speed skating federation of India சார்பில் கோவையில் நடைபெற்ற ஸ்கேட்டிங் போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா, அசாம், மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து 800 ஸ்கேட்டிங் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். அதேபோல் நீலகிரி மாவட்டத்திலிருந்து 8 நபர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்று 7 கேடயங்களை தட்டிச் சென்றனர். நீலகிரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்ததுடன் RARS ஸ்கேட்டிங் அகாடமிக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இந்த போட்டியானது தேசிய சாம்பியன்ஷிப் மற்றும் அனைத்து மாவட்டம் மற்றும் மாநிலமிடையே நடத்தப்பட்டது. இதில் ஸ்கேட்டர்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் மற்றும் 8 பேர் நீலகிரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் நடைபெற்ற தேசிய போட்டிகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றனர். நீலகிரி மாவட்டத்திலிருந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் 2024ஆம் ஆண்டிற்கான மொத்த தேசிய பதக்கம் 8, யாதனா 2 தங்கம், ஃபெப்ஜென் 2 வெள்ளி, லக்ஷிதா 1 தங்கம் 1 வெள்ளி, குஷி 1 தங்கம், பவின் 1 வெள்ளி, ஷிரா 1 வெள்ளி, கவினா 1 வெள்ளி. இதில் வென்ற போட்டியாளர்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. அதேபோல் RARS skating academy coach Ajay அவர்களுக்கும் பாராட்டுகள் குவிந்த வண்ணமே உள்ளது.